Welcome to three sixty Tamil. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு எராட்டிக் த்ரில்லர் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது பிலிப்பைன்ஸ் படம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வெளியே இருக்கு. இதோட பேரு சுகர் பேபி அப்படின்றது. இது எராட்டிக் த்ரில்லர் படம்ன்றதுனால கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட்லாம் வரும். பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்க, மத்தவங்க ஸ்கிப் பண்ணிருங்க. எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அது மூலியமா இந்த வீடியோ இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படும். மேற்கொண்டு டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம நேரடியா எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனே ஜெனிஃபர்னு ஒருத்தங்களை காட்டுறாங்க. இவங்க தான் படத்தோட ஹீரோயினா இருப்பாங்க. இப்போ ரொம்ப பணக்கார வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க போல. ஒரு ஸ்விம்மிங் பூல்ல உட்காந்த மாதிரி தான் இவங்களை பத்தி எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு டைம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனா இப்போ அப்படி இல்ல, எல்லாமே மாறிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கதான் சுகர் பேபின்னு படத்தோட டைட்டில போடுறாங்க. பிளாஷ்பேக்கையும் நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலா ஜெனிஃபரை பொறுத்த வரைக்கும் ஒரு பையன் இருக்கான். இவங்களுமே காலையில டைமை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் குளிக்க போகணும் அப்படின்ற மாதிரி வேகமா துண்டெல்லாம் எடுத்துட்டு இவங்க குளிக்கிறதுக்காக போறாங்க. இவங்க குளிக்கிறதுக்கு போறதை இவங்க ஹஸ்பண்ட் கவனிக்கிறாரு. அவர் பேரு ஸ்பென்சர் அப்படின்றது. இப்ப ஸ்பென்சர் இருக்காரு பாத்தீங்களா, ஒய்ஃபு கிட்ட இருந்து காசை எடுக்கணும்னு நினைக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர் வேலை இல்லாம தான் இருக்காரு. இப்ப ஒய்ஃபுக்கு தெரியாம பேக்ல இருந்து காசை எடுக்கிறாரு. இந்த விஷயத்தெல்லாம் பையன் பாத்துடுறான். ஐயோ பையன் பாத்துட்டானே அப்படின்ற மாதிரி இவர் யோசிக்கிறாரு. இந்தப்பா நீ ஏதாவது வாங்கி சாப்பிட வச்சுக்கோன்ற மாதிரி பையன் கிட்ட காசை தராரு. பையனும் சரின்ற மாதிரி காசை சந்தோஷமா வாங்கிக்கிறான். உன் அம்மா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி பையனுமே ஏத்துக்கிறான். ஒய்ஃப் குளிச்சிட்டு இருக்கிறது ஸ்பென்சருக்கு தெரியும்ல, இவருமே வேகமா பாத்ரூம்குள்ள வந்துடுறாரு. ஒய்ஃப் கூட ரொமான்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்ப வேணாம் வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இவர் கேட்கவே மாட்டாரு. கொஞ்ச நேரம் மட்டும்ன்ற மாதிரி அவங்க கூட ஒன்னாலாம் இருந்துட்டு இருக்காரு. இப்ப இவங்க குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. பையனை ஸ்கூல்ல விட்டுட்டு அப்படியே கிளம்பலான்னு யோசிக்கிறாங்க. பையனை பொறுத்த வரைக்கும் உடம்பு கொஞ்சம் முடியல போல, முடியலன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். என்ன கட்டடிக்கிறதுக்கு பிளான் போடுறியா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ ஸ்கூலுக்கு கிளம்புன்ற மாதிரிலாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பையனுமே இந்த இடத்துல ரெடி ஆயிடுறான். இவங்க கீழே வந்துட்டு இருக்கும் போது கீழே இருக்க ஒரு ஆன்ட்டியை பாக்குறாங்க. அந்த ஆன்ட்டிக்கு ஃபாரின்ல இருக்க பையன் போன் வாங்கி தந்திருக்கான் போல, சூப்பரா இருக்குன்ற மாதிரிலாம் அந்த போனை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. போன் பார்க்கவே சூப்பரா இருக்கு. அந்த விஷயத்த ஜெனிஃபரும் கவனிக்கிறாங்க. வேலை என்னன்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. இந்த ஆன்ட்டியும் வேலையை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஜெனிஃபரும் அவங்களோட போனை மாத்தணும்னு ரொம்ப நாளா நினைக்கிறாங்க. ஆனா மாத்த முடியல. இந்த ஆன்ட்டி புது போன் வாங்கியிருக்கிறத பத்தி இவங்க பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஹஸ்பண்ட் ப்ராப்பரான வேலைக்கு போகல, போனா நல்லா இருக்கும்ன்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இப்ப ரிக்கான்னு ஒருத்தங்களை காட்டுறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரிச்சான லைஃபா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காரு. அவர் பேரு சாண்டோஸ் அப்படின்றது. இப்ப சாண்டோஸும் இந்த இடத்துக்கு வந்துடுறாரு. ஆக்சுவலா சாண்டோஸ்க்கும் இவங்களுக்கும் பத்து வயசுக்கு மேல டிஃபரன்ஸ் இருக்கும். சாண்டோஸ் இப்ப வந்தோடனே இவங்க கூட ரொமான்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எப்பவுமே ரோல் பிளே மாதிரி பண்ணி தான் இவங்க ரொமான்ஸ் பண்ணுவாங்க போல. இப்ப சாண்டோஸ் இருக்கார்ல, நான் பாஸா இருக்கேன், நீ ஒர்க்கரா இரு, அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி இவங்க ஏத்துக்கிறாங்க. ஒரு ஒர்க்கர் பேசுற மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவரும் பாஸ் மாதிரிலாம் இவங்க கிட்ட ரூடா பேசுறாரு. இப்படி பேசி பேசி இவங்க இந்த இடத்துல ஒன்னா இருந்துட்டு இருக்காங்க. விதவிதமா அடிக்கடி இவங்க ரோல் பிளே எல்லாம் பண்ணி ஒன்னா இருப்பாங்க போல. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல க்ளோஸா இவங்க ஒன்னா இருந்துட்டு இருக்காங்க.
ஜெனிஃபரை பொறுத்த வரைக்கும் ஜுவல்ஸ் எல்லாம் விற்கிற ஒரு கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் வேலைக்கு லேட்டா வந்துடுறாங்க போல. கூட வேலை பார்க்குற அக்கா இருக்காங்கல்ல, பாஸ் ஒன்னதான் தேடிட்டு இருக்காரு, வந்தோடனே பாக்குறதுக்காக கூப்பிட்டாரு, நீ போய் பார்த்துட்டு வந்துரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எதுக்கா இருக்கும்ன்ற மாதிரி ஜெனிஃபரும் யோசிச்சுக்கிட்டே இந்த இடத்துக்கு வராங்க. என்னம்மா இதுதான் வர டைமான்ற மாதிரி இவர் கேட்கிறாரு. சாரி சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. எப்பவுமே பொறுப்பா வேலை பார்க்குற நீயே லேட்டா வந்தா எப்படிமான்ற மாதிரி கேட்கிறாரு. இவங்க தோல்ல லைட்டா கையெல்லாம் வைக்கிறாரு. இவங்க பெருசா எத்துக்க மாட்டாங்க. நான் வேலையை பாக்குறேன்ற மாதிரி வேலையை பார்க்க போறாங்க. இந்த பாஸுக்கு இவங்க மேல ஒரு கண்ணு இருக்கு போல. இவங்க சின்னதா ஒரு ஸ்கட்டு போட்டு தான் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வேலையை பார்த்துட்டு இருக்கும் போது அவங்களோட தைசியை இவர் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காரு. நமக்கு ரிக்கான்னு ஒருத்தங்களை காமிச்சாங்கல்ல, அந்த ரிக்கா இந்த கடைக்கு தான் வந்திருக்காங்க. ரிக்காவை பாக்குற ஜெனிஃபர் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் ஒன்னா தான் படிச்சிருப்பாங்க. ரிக்கா நீயான்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. ரிக்காவும் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. நீ ஜெனிஃபர் தானே, அப்ப மாதிரியே இப்பயும் அழகா இருக்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஜெனிஃபரை பொறுத்த வரைக்கும் ஒரு பையன் ஹஸ்பண்ட்லாம் இருக்காங்கல்ல, அதை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓஹோ உனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சா, எனக்கு கல்யாணம் ஆகல, பாய் ஃப்ரெண்டு மட்டும் தான் இருக்காருன்னு ரிக்கா சொல்றாங்க. ரிக்கா ஜுவல்ஸ் வாங்குறதுக்காக தான் வந்திருப்பாங்க. ஒரு காஸ்ட்லியான ஜுவல்ல பார்த்து இது எனக்கு வேணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. இவ்வளவு காஸ்ட்லியா வாங்க போறியான்ற மாதிரி ஜெனிஃபர் ஆச்சரியப்படுறாங்க. அதிக லெவல்ல பொருள்லாம் வித்தா இவங்களுக்கு கொஞ்சம் கமிஷன் மாதிரி கிடைக்கும் போல. உன்னால எனக்கு கமிஷன் இந்த மாசம் அதிகமா கிடைக்கும்ன்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க. ஜெனிஃபர் ரொம்ப ஏழ்மையில இருக்காங்கன்னு ரிக்காக்கு தெரியுது. உன் ஹஸ்பண்ட் என்ன பண்றது அப்படின்ற மாதிரிலாம் ரிக்கா கேக்குறாங்க. ப்ராப்பரா ஒரு வேலைக்கு போகாம இருக்கார்ல, அதை பத்திலாம் ஜெனிஃபர் சொல்றாங்க. சரி கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும், நம்ம வேற ஒரு நாள் பார்ப்போம், நான் கிளம்புறேன்ற மாதிரி ரிக்கா இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. காஸ்ட்லியான பொருளை ரிக்கா வாங்கினதா அந்த அக்கா பார்த்திருப்பாங்க. அவ்வளவு காஸ்ட்லியான பொருள் வாங்கிட்டு போறான்ற மாதிரி ஆச்சரியப்படுறாங்க. கூட வேலை பார்க்குற அக்கா கிளம்பிடுவாங்க. ஹீரோயின் மட்டும் தனியா உட்காந்துட்டு இருக்கும் போது பாஸ் இந்த இடத்துக்கு வராரு. நீ இன்னைக்கு ஒரு காஸ்ட்லியான பொருள் வித்தியாமேன்னு கேக்குறாரு. ஆமா சார் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சந்தோஷமா சொல்றாங்க. நீ ரொம்பவே டேலண்டான பொண்ணுமா, இதனால தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்ப கொஞ்சம் ஃபிளோட் பண்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. உன் பையனுக்காக நான் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்ற மாதிரி கிஃப்டை தராரு. அது ஒரு பொம்மை துப்பாக்கியா தான் இருக்கும். இவங்களுமே நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உள்ள வா, உன்கிட்ட பேசணுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஒரு ரூம் மாதிரி இருக்கு. அந்த ரூம்குள்ளதான் இவங்களை கூட்டு வராரு. அந்த இடத்துல ட்ரிங்க்ஸ்லாம் இருக்கு. கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் குடின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இவங்க வேணா வேணான்னு அவாய்ட் பண்றாங்க. கொஞ்சம் தானம்மா குடின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி இவங்களுமே குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எக்ஸ்ட்ராவா இந்த வாட்டி சம்பளத்தை தரலான் இருக்கேன், இரு காசு தரேன்ற மாதிரி எடுத்து காசெல்லாம் தராரு. எதுக்கு இந்த காசுன்ற மாதிரிலாம் இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. பரவாயில்லமா வச்சுக்கோன்ற மாதிரிலாம் சொல்றாரு. இப்ப கொஞ்சம் தொட்டு தொட்டு பேசுறாரு. இவங்க கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்றாரு. இவர் வேகமா ட்ரெஸ் எல்லாம் கழட்ட ஆரம்பிக்கிறாரு. சார் என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க, மேல இருந்து கையெடுங்கன்ற மாதிரி இவங்க தடுக்கிறாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஆனா இவங்க கேட்க மாட்டாங்க. இவரை தள்ளி விட்டு இங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துடாத, இன்னியோட உனக்கு வேலை போயிருச்சுன்ற மாதிரி இவர் சொல்லிட்டாரு. இவர் ட்ரெஸ்ஸை கலட்டவே செஞ்சிருப்பாரு. வெளியே வந்தவங்க ட்ரெஸ் எல்லாம் வேகமா போட்டுடுறாங்க. என்ன இந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பையன் காலையிலேயே கொஞ்சம் உடம்பு முடியலன்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பான். இப்ப பையன் ஓகேவான்ற மாதிரி ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி கேக்குறாங்க. ஆக்சுவலா ஹஸ்பண்ட் பையனை தனியா அனுப்பியிருக்காரு போல. இப்ப உட்காந்து சீட்டு கட்டு தான் விளையாடிட்டு இருக்காரு. ஆனா ஒய்ஃபு கிட்ட பையன் நல்லபடியா தான் இருக்கான்ற மாதிரிலாம் போய் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஒய்ஃபுமே ஒரு இடத்துல உட்காந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க.
ஆக்சுவலா இந்த ஸ்பென்சர் சீட்டு கட்டு விளையாடுறான் பாத்தீங்களா, நிறைய காசு ஏற்கனவே தோத்துட்டான் போல, இதுக்கப்புறம் ஆட முடியாது கிளம்புன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நான் எங்க போயிட போறேன், கார்டை போடுங்க, நான் அப்புறமா காசை தரேன்ற மாதிரிலாம் இந்த ஸ்பென்சர் சொல்றான். சரின்ற மாதிரி ஆளுங்களுமே கார்டெல்லாம் போடுறாங்க. பையனும் வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கு போலான்னு கூப்பிடுறான். என்னைக்காவது மீட் பண்ணலான்ற மாதிரி ரிக்கா சொன்னாங்கல்ல, ரிக்காக்கு கால் பண்ணி இவங்க வர வச்சிடுறாங்க. ஏன் இப்படி உக்காந்துருக்கன்ற மாதிரி ரிக்கா கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி இவங்களுமே கண்ணீரெல்லாம் தொடச்சிடுறாங்க. ரிக்கா என்னோட வீட்டுக்கு கூட்டு போறேன் அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. ரிக்காவோட வீடு தான் ரொம்ப பெருசா இருக்கும்ல, இதை பாக்குற ஹீரோயினுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மள மாதிரி இருந்தவ எப்படி இவ்வளவு ரிச்சா மாறினா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அவ வீட்டுல ஏகப்பட்ட ட்ரெஸ் இருக்கு, இது எல்லாமே சூப்பரா இருக்குன்ற மாதிரிலாம் ஹீரோயின் சொல்றாங்க. நீ ட்ரை பண்ணி பாருன்ற மாதிரி ரிக்காவும் ஒரு ட்ரெஸ் எடுத்து தராங்க. இவளுமே அதெல்லாம் போட்டு பாக்குறா. ரொம்பவே சூப்பரா இவளுக்கு இருக்கு, உனக்கு சூப்பரா இருக்குன்ற மாதிரிலாம் ரிக்கா சொல்றாங்க. அப்படியே உட்காரு, உனக்கு மேக்கப் போட்டு வர்றன்ற மாதிரி ரிக்கா சொல்றாங்க. சரின்ற மாதிரி இவளுமே உக்காந்துடுறா. இப்ப ரிக்காவும் ரசிச்சு ரசிச்சு மேக்கப்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ரிக்காக்கு இவன் மேல லெஸ்பியன் ஃபீலிங் இருக்கு போல, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோயின் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு ஆபீஸ்ல நடந்ததை பத்தி சொல்றாங்க. பாஸ் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நீ அதை நினைச்சு கவலைப்படாத, பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ரிக்காவும் சமாதானம் சொல்றாங்க. அப்படி சமாதானம் சொல்லும் போது தொட்டு தொட்டு கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்கல்ல, அப்படியே பேசிட்டு இருக்கவங்க ரொமான்ஸ் பண்றதுக்கெல்லாம் ட்ரை பண்றாங்க. என்ன இவ கிஸ் பண்ணலாம் வரான்ற மாதிரி ஹீரோயின் கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. போக போக ஹீரோயினுக்கும் கிஸ் பண்றது பிடிச்சிருக்கு போல, இவங்களுமே கிஸ்லாம் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் இன்டிமேட்டா இருந்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஹஸ்பண்ட் ஸ்பென்சர் கிட்ட இருந்து இவங்களுக்கு போன் கால் வருது. இதனால இவங்களுமே கிளம்பணும்ன்ற மாதிரிலாம் ரிக்கா கிட்ட சொல்றாங்க. நானே உன் வீட்டுல டிராப் பண்றேன்ற மாதிரி ரிக்கா சொல்றாங்க. இப்ப ரிக்கா இருக்காங்கல்ல, ஹீரோயின் வீட்டுல டிராப் பண்ணிடுறாங்க. கவலைப்படாத, நான் உனக்கு சப்போர்ட்டிவா இருக்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப இவங்க வீட்டுக்குள்ள வராங்க. ஹஸ்பண்ட் ஏன் லேட்டுன்ற மாதிரிலாம் கேக்குறாரு. எனக்கு ரிக்கான ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா அவளை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தன்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க. ஹஸ்பண்டும் ஒய்ஃபு கூட ரொமான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஒய்ஃபு வேணா வேணான்னு சொல்றாங்க. அதை மீறியே இவர் ரொமான்ஸ்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவர் ரொமான்ஸ் பண்ணும் போது இவங்க ரிக்கா கூட ஒன்னா இருந்தாங்கல்ல, அதை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு இவங்களை ஏமாத்திட்டு இருக்காரு. நீ எப்பதான் வேலைக்கு போக போறன்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. நான் சீக்கிரமா போயிடுவேன்ற மாதிரிலாம் இவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்கல்ல, அப்பதான் பையன் லைட்டா கத்துற மாதிரி சவுண்ட் கேக்குது. என்னாச்சு ஏதாச்சுன்னு பாக்குறதுக்காக வராங்க. பையன் உடம்பு முடியாம தான் படுத்துட்டு இருக்காரு போல. பையன் பேசுறதுக்கே கஷ்டப்படுறான். ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகணும்னு யோசிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்துடுறாங்க. அங்க இருக்கவங்க செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, பையனுக்கு சீரியஸான பிரச்சனை இருக்கு, சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் தரணும், நிறைய காசு செலவாகும், நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அவ்வளவு காசுக்கு நம்ம எங்க போறது அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்பதான் ஜெனிஃபர் இருக்காங்கல்ல, இன்னைக்கு எனக்கு வேலை போயிருச்சு, இந்த மாதிரிலாம் பாஸ் என்கிட்ட அட்வான்டேஜ் எடுக்க ட்ரை பண்ணாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்ற, வேலை வேற போயிருச்சான்ற மாதிரி இவர் கேக்குறாரு. இப்ப காசு எப்படி பெரட்டுறது அப்படின்ற மாதிரிலாம் இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் ஸ்பென்சர் கூட சேர்ந்து கார்டு விளையாண்டாங்கல்ல, அவங்க இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸ்பென்சர் கார்டுல நிறைய தோத்துருக்கான் போல, அதை எப்ப தர போறேன்னு கேக்குறாங்க. சீக்கிரமா தந்துடுறேன்ற மாதிரி ஸ்பென்சர் சொல்றான். சீக்கிரமா தரணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ என்ன பண்ணுவோனே தெரியாதுன்ற மாதிரி ஒய்ஃபை பார்த்து சொல்றாங்க.
அதாவது நீ தரலன்னா உன் ஒய்ஃபு கிட்ட தப்பா நடந்து போன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒய்ஃப் ரொம்ப அன்ஈஸியா ஃபீல் பண்றாங்க. இவருமே சீக்கிரமா தந்துடுறேன் இப்ப போங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி போறோன்ற மாதிரி அவங்களுமே மிரட்டிட்டு இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. சீட்டு கட்டு விளையாட மாட்டேன்னு என் மேல ப்ராமிஸ் பண்ண, ஆனா இன்னும் நீ சீட்டு கட்டு விளையாடுறியான்ற மாதிரி ஒய்ஃபு கோவப்படுறாங்க. இவரும் சாரி சாரின்ற மாதிரி அவங்கள சமாதானப்படுத்துறாரு. இப்ப காலையில சமயம் ஒய்ஃப் வேலை பார்த்த இடத்துக்கு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துடுறாங்க. ஒய்ஃபுக்கு சம்பள பாக்கி அவர் தராம இருந்திருப்பாரு. அதை மிரட்டி வாங்கிருன்ற மாதிரி தான் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு. ஆனா இவங்க பயப்படுறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்ல, இந்த பொம்மை கண்ணை கொண்டு போ, இதை வச்சு மிரட்டி காசை வாங்கிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இவங்களுமே முகத்தை மறைச்சுக்கிறாங்க. உள்ள நுழையிறாங்க. பாஸ் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது இவங்க கண்ணை காமிச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. வந்திருக்கிறது ஈரின்னு அவருக்கு தெரியல. அவருமே காசை எடுத்து தந்துடுறேன்னு சொல்லிட்டாரு. ஆனா இவங்க மிரட்டுறதுக்கு பதிலா சார் சார்னு சொல்றாங்க. என்ன சார்னு சொல்றா அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. ஜெனிஃபர் நீ தானே வந்திருக்கன்ற மாதிரி கேட்கிறாரு. இவங்களுமே இந்த இடத்துல மாட்டிக்கிறாங்க. இவர் சட்டுன்னு கையில இருக்க கண்ணை புடிங்கிறாரு. இவர் தந்த பொம்மை துப்பாக்கின்றது இவருக்கு தெரிய வருது. என்கிட்டயே ஏமாத்தி காசை வாங்கலான்னு பாக்குறியா, உன்னை விட மாட்டேன்ற மாதிரி இவருமே பக்கத்துல வந்து கட்டி பிடிக்கிறாரு. இவங்க கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்றாரு. ஹஸ்பண்ட் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல போலீஸுங்க வந்துட்டு இருக்காங்க. போலீஸை பார்த்தோன்னே ஹஸ்பண்டுக்கு பயம் வந்துருது. சைலண்டா இங்க இருந்து கிளம்பிடுறாரு. ஆனா போலீஸுங்க அங்க இருக்க கடையில சாப்பிடறதுக்காக தான் வந்திருப்பாங்க. இந்த பாஸ் தப்பா நடந்துக்கிறாருல, அதனால ஜெனிஃபரும் தள்ளி விட்டு ஓடுறாங்க. பாஸும் திருடி திருடின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால போலீஸுங்க வேகமா இந்த இடத்துக்கு வந்து இவங்களை லாக் பண்ணிடுறாங்க. பாஸ் புடிச்சிட்டீங்களா, இவ திருட பார்த்தான்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. பாஸோட ஒய்ஃபை இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கேயே வேலை பார்த்துட்டு எப்படி உனக்கு திருட தோணுச்சுன்ற மாதிரிலாம் ஈரினை திட்டிட்டு இருக்காங்க. ஈரினுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் ரிக்கா இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இவ மேல எந்த தப்புமே இல்ல, உங்க ஹஸ்பண்ட் தான் இவ கிட்ட தப்பா நடந்துக்க நினைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நடந்த விஷயத்த புரிய வச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவர் இருக்கார்ல, இவ பொய் சொல்றா, அந்த மாதிரிலாம் நடக்கலன்னு சொல்லிட்டாரு. ஆனா ரிக்கா இருக்காங்கல்ல, இங்க இருக்க சிசிடிவியை நீங்களே செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒய்ஃபுமே அந்த ஃபுட்டேஜை பார்க்கலான்ற மாதிரி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது ஹஸ்பண்ட் தான் தப்பா நடந்திருக்காருன்னு அவங்களுக்கு தெரிய வருது. இப்ப ஹஸ்பண்டை போட்டு இந்த இடத்துல அடிக்கலாம் செய்யறாங்க. இப்ப போலீஸ் லேடி இருக்காங்கல்ல, இந்த ஹஸ்பண்டுக்கு வார்னிங் மாதிரி தந்துடுறாங்க. அதே சமயம் ஈரின் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்பிடுறாங்க. ஈரினை லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப ஈரினை விட்டுறாங்க. ரிக்கா தான் அவளோட வீட்டுக்கு ஈரினை கூட்டு வந்துடுறா. ஈரினுக்கு இப்ப நிறைய பண தேவை இருக்கு பாத்தீங்களா, அதை பத்திலாம் ரிக்கா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, சில வருஷத்துக்கு முன்னாடி நானும் உன்ன மாதிரி கஷ்டம் தான் பட்டுட்டு இருந்தேன், ஆனா இப்போ ஒரு வேலை பாக்குறேன், அது மூலியமா எனக்கு நிறைய காசு கிடைக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆக்சுவலா சாண்டோஸ் கூட இவங்க பார்ட்னரா இருந்தாலும் வேற ஒரு விஷயத்த பண்றாங்க. அந்த விஷயத்த பத்தி தான் சொல்றாங்க. வயசானவங்க இளம் பெண்கள் கூட பேசணும்னு ஆசைப்படுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பேசுறதுக்காக நான் நிறைய பேர் கூட போவேன், அதுக்கு நிறைய காசு கிடைக்கும், நீ அதை பண்றியான்ற மாதிரி கேக்குறாங்க. பேசதானே செய்யணும், சரி நான் பண்றேன்ற மாதிரி இந்த இடத்துல ஈரின் ஏத்துக்கிறாங்க. சாண்டோஸை மீட் பண்ண வைக்கிறேன்ற மாதிரி இவங்க மீட் பண்ண வைக்கிறாங்க. சாண்டோஸ் எல்லாம் ஓகேவா அப்படின்ற மாதிரி இவங்க கிட்ட கேக்குறாரு. எனக்கு எல்லாம் ஓகேன்ற மாதிரி ஈரினும் இந்த இடத்துல ஏத்துக்கிறாங்க.
சாண்டோஸோ இவங்க சம்பளம் எவ்வளோன்னு சொல்லிட்டாரு. நாளைக்கு இந்த இடத்துல ஒரு பார்ட்டி நடக்கும் வந்துருங்கன்னு சொல்லிட்டாரு. ஈரின் சரின்ற மாதிரி ஏத்துக்கிறாங்க. இப்ப பையன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்ல, ஹாஸ்பிட்டல்ல இருக்க பையனை பாக்குறதுக்காக வராங்க. ஹஸ்பண்ட் வெளியே தான் உக்காந்துட்டு இருக்காரு. ஹஸ்பண்ட் கிட்ட கிடைச்சிருக்க வேலையை பத்தி சொல்றாங்க. இவங்க சொல்றதை கேட்கும் போதே அது கொஞ்சம் வில்லங்கமான வேலைன்றது ஸ்பென்சருக்கு புரியுது. ஆனா ஸ்பென்சர் நிறைய கடனை அடைக்கணும்ல, அதனால ஒய்ஃபு கிட்ட அந்த வேலைக்கு போன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி இவங்களுமே இந்த இடத்துல ஏத்துக்கிறாங்க. முதல்ல பையன் ப்ராப்ளத்தை முடிக்கணும்ன்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. இப்ப ஈரின் இருக்காங்கல்ல, செம்ம ஆட்டா ஒரு ட்ரெஸ் போட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இவங்கள மாதிரியே நிறைய பொண்ணுங்க அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறது தெரிய வருது. இந்த ரிக்கா இருக்காங்கல்ல, எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு இருக்காங்க. ஈரினும் எல்லார்கிட்டயும் சகஜமா பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு பெரிய ஆளுங்கெல்லாம் வராங்க. அந்த பெரிய ஆளுங்க கூட ஒவ்வொரு பொண்ணுங்களா பேசுறதுக்காக போறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரியவர் வந்திருக்காரு. அந்த பெரியவர் ஈரின் கிட்ட பேசணும்ன்ற மாதிரி ஆசைப்படுறாரு. கூட போன்ற மாதிரி ரிக்கா சொல்றாங்க. இவங்களுமே சரின்ற மாதிரி ஏத்துக்கிறாங்க. இந்த பெரியவரோட பேரு மேன்வேல் அப்படின்றது. மேன்வேல் இப்போ உட்காந்து இவங்க கிட்ட ஃபிளோட் பண்ற மாதிரி பேசுறாரு. ரேட் எவ்வளோன்னு கேக்குறாரு. எது ரேட்டான்ற மாதிரி இவங்க பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இவர் ஒன்னா இருக்க ஆசைப்படுறாருன்னு இவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருது. நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சரிம்மா இன்னும் கொஞ்சம் அதிகமா தரேன்ற மாதிரி இவர் அதிகமா காசை சொல்லிட்டாரு. அப்ப கூட இவங்க இருக்காங்கல்ல, வேகமா எந்திரிச்சு ரிக்காக்கு பக்கத்துல வந்துடுறாங்க. அவர் என்ன ஒன்னா இருக்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வேலைன்னா கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்ற மாதிரிலாம் ரிக்கா சொல்றாங்க. ஆனா ஈரின் இருக்காங்கல்ல, இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது, நான் கிளம்புறேன்ற மாதிரி வேகமா இங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கிளம்பி வந்துட்டு இருக்கும் போதுதான் ஒரு ரூமோட கதவு திறந்திருக்கிறத பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு பொண்ணுங்க கிட்ட பேசினாங்கல்ல, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு வயசான நபர் கூட தான் ஒன்னா இருந்துட்டு இருக்காங்க. அந்த வயசான நபரு கட்டுக்கட்டா காசெல்லாம் தூக்கி போடுறாரு. எல்லாம் அந்த பொண்ணுங்களுக்கு தான். இவ்வளவு காசு கிடைக்குமான்ற மாதிரி இவங்க ஷாக்க வராங்க. பேசாம இந்த விஷயத்த பண்ணா என்ன, நம்ம பையனை வேற முதல்ல காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க யோசிக்கிறாங்க. அதனால திரும்பி ரிக்கா கிட்ட வந்துடுறாங்க. என்ன திரும்பி வந்துட்டேன்னு ரிக்கா கேக்குறா. நான் பண்றேன்ற மாதிரி இவங்க ஏத்துக்கிறாங்க. இப்ப மேன்வேல் கிட்ட நான் வரேன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. மேன்வேலும் எவ்வளவு காசுன்னு பேசிடுறாரு. இப்போ ஒரு ரூம்க்கு இவங்களை கூட்டு வந்துடுறாரு. அந்த இடத்துல இவங்க கூட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்லாம் வச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் பெருசா இவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஆனா இப்ப பிரச்சனையில இருக்காங்கல்ல, அதை சால்வ் பண்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் காசை உடனே அனுப்பி வச்சிடுறாரு. இவங்களுமே ஹஸ்பண்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. ஹஸ்பண்ட் கிட்ட போன்ல பேசிட்டு இருக்காங்க. இதை அவருமே கவனிக்கிறாரு. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்னொரு நாள் நம்ம மீட் பண்ணலாம்னு சொல்றாரு. ஹஸ்பண்ட் ஆபரேஷன் ஃபீஸ கட்டியிருப்பாருன்னு இவங்க நினைச்சிருப்பாங்க. ஆனா ஹஸ்பண்ட் முழுசா கட்டல, கொஞ்சம் தான் கட்டியிருக்காருன்னு தெரிய வருது. மீதி காசெல்லாம் கடனை அடைக்கிறதுக்காக அவர் யூஸ் பண்ணியிருக்காருன்னு இவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. ஹஸ்பண்டை விடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பயங்கரமா கோவப்படுறாங்க. இதை பத்திலாம் ரிக்கா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த மனுஷன் கூட என்னால சேர்ந்து இருக்க முடியாது, அவரை விட்டு வந்துட போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ரிக்கா நான் வாசல்லயே வெயிட் பண்றேன்ற மாதிரி வெயிட் பண்றாங்க. இப்ப ஈரின் இருக்காங்கல்ல, கோவமா ரூம்குள்ள வந்துட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் ரொம்ப சகஜமா இவங்க கிட்ட பேசுறாரு. ஆனா இவங்க கோவப்படுறாங்க. நீ எதுக்காக உன் கடனை அடைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ண, பையன் ஆபரேஷன் தானே முக்கியன்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கப்புறம் உன் கூட சேர்ந்து என்னால இருக்க முடியாது, நான் கிளம்புறேன்னு சொல்றாங்க.
உன் ஃப்ரெண்டு ரிக்கா கூட சேர்ந்து அந்த மாதிரி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்ட, அதுல இருந்து நிறைய காசு கிடைக்குது, அதனால என்னை விட்டு போலாம் தானே பாக்குறேன்ற மாதிரிலாம் இவர் சொல்லிட்டாரு. இதை கேட்டு இவங்க பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. குடும்ப கஷ்டத்துக்காக தான் இந்த விஷயத்த பண்ண, அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்ற, நீ மட்டும் பொறுப்பா வேலைக்கு போய் நாலு காசு சம்பாரிச்சிருந்தான்னு வச்சுக்கோ, இந்த நிலமெல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது, உன் மேலதான் தப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் போக போறேன்ற மாதிரி கிளம்புறதுக்காக போறாங்க. ஆனா இவர் விட மாட்டாரு, நீ இங்கதான் இருக்கணும்ன்ற மாதிரிலாம் சண்டை போடுறாரு. அப்ப கரெக்டா ரிக்கா இந்த இடத்துக்கு வந்து இவரை போட்டு அடிக்கிறாங்க. ஈரினை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் அடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ஓவரா அடிச்சிடுறாங்க போல, அவர் காயப்பட்டு கீழே விழுந்துடுறாரு. இப்ப ஈரினை எழுப்பி நீ ஓகே தானேன்னு கேக்குறாங்க. ஈரினுக்கு கொஞ்சம் காயம் பட்டிருக்கு, இந்த இடத்துல மயங்கிடுறாங்க. இப்ப ஈரின் ஹாஸ்பிட்டல்ல தான் கண்முழிக்கிறாங்க. கண்முழிச்சவங்க பக்கத்துல ரிக்கா இருக்கிறத பாக்குறாங்க. என் ஹஸ்பண்டுக்கு என்னாச்சுன்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. என்ன மன்னிச்சிரு, உன் ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ரிக்கா சொல்றாங்க. ஆக்சுவலா ரிக்கா இவங்களை காப்பாத்துறதுக்காக ஹஸ்பண்டை போட்டு அடிச்சாங்கல்ல, அது அவர் இறந்தே போயிருக்காரு. வேணும்ட்டே இந்த விஷயத்த பண்ணல, தற்காப்புக்காக தான் இந்த விஷயத்த பண்ணன்ற மாதிரிலாம் ரிக்கா சொல்லியிருப்பாங்க. அதனால இவங்க மேல கேஸ்லாம் ஃபைல் ஆயிருக்காது. இதை பத்திலாம் ரிக்கா சொல்றாங்கல்ல, ஈரின் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் இல்லைன்றதை இவங்களால ஏத்துக்கவே முடியல. இந்த வேலை பண்றதுல இவங்களுக்கு நிறைய காசு கிடைக்குது. பையனை பொறுத்த வரைக்கும் கேன்சர் ப்ராப்ளம் தான் இருக்கு. அதனால பையனுக்கு இன்னும் முழுசா குணமாகல. இப்ப இவங்க காஸ்ட்லியான வீட்டுக்கு பையனை கூட்டு வந்துடுறாங்க. எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. நல்லா இருக்கு, ஆனா அப்பா இல்லாததுதான் குறையா இருக்குன்ற மாதிரிலாம் பையன் சொல்றான். இவங்களுமே இதை நினைச்சு லைட்டா ஃபீல் பண்றாங்க. இதுக்கப்புறம் அப்பா அம்மா எல்லாமே நான் தான், புரிஞ்சுதான்னு கேக்குறாங்க. புரிஞ்சதுன்ற மாதிரி இந்த பையன் சொல்றான். போய் விளையாடுன்ற மாதிரி இந்த பையனை அனுப்பி விடுறாங்க. இப்ப எரிக்னு ஒருத்தரை காட்டுறாங்க. இவருமே பார்ல சோகமா உட்காந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு ஈரைன் வராங்க. இப்ப நார்மலா இவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. என்ன ரொம்ப சோகமா இருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. ஆக்சுவலா எரிக்கோட ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க போல, அதை நினைச்சுதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி விலை மாதுகள் கிட்ட எல்லாம் நான் போனதில்ல, ஆனா ஒய்ஃபை ரொம்ப மிஸ் பண்றேன், அதனால தான் இந்த இடத்த பத்தி தெரிஞ்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்ப ஈரினும் ஜென்ரலா இவர்கிட்ட பேசுறாங்க. இவருமே சாதாரணமா இவங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே இந்த மாதிரி பேசுறதுல ஈரினுக்கு லைட்டா இந்த நபரை பிடிக்கவே ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருக்கும் போதுதான் ரிக்கா இந்த இடத்துக்கு வராங்க. ஈரின் இருக்காங்கல்ல, இவரோட பேரு எரிக் அப்படின்ற மாதிரி அறிமுகப்படுத்துறாங்க. ரிக்காவும் அவர்கிட்ட அறிமுகமாயிடுறாங்க. ரிக்காவும் வேற ஒரு வேலைக்காக ஈரினை இங்கிருந்து கூட்டு போறாங்க. போகும்போது கூட ஈரின் எரிக்க திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. எரிக்கா அந்த அளவுக்கு இவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு போல. இப்ப ரிக்கா இருக்காங்கல்ல, அலெக்ஸ்னு ஒரு நபர்கிட்ட தான் ஈரினை கூட்டு வந்திருக்காங்க. ஈரினும் அந்த நபர்கிட்ட ஜாலியா பேசுறாங்க. என்னோட ரேட் இவ்வளோன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சோ இவங்க இந்த தொழிலுக்கு பழக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நமக்கு காட்டுறாங்க. அலெக்ஸும் பரவாயில்லன்ற மாதிரிலாம் ஏத்துக்கிறாரு. இப்ப அலெக்ஸும் இவங்களும் சேர்ந்த மாதிரி ஒன்னாலாம் இருந்துட்டு இருக்காங்க. சாண்டோஸ் வீட்டுல இருக்க மாட்டாரு. இப்ப ரிக்காவோட மடியில படுத்துக்கிட்டே ஈரின் பேசிட்டு இருக்காங்க. இப்ப நிறைய காசு இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு லைஃப்ல மிஸ் ஆகுற மாதிரியே எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரிலாம் ஃபீலிங்கா சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ தேவையில்லாம யோசிக்காத அப்படின்ற மாதிரி ரிக்கா சொல்றாங்க.
ரிக்காக்கு தான் இவங்களை பிடிக்கும்ல, அதனால லைட்டா ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஈரினுக்குமே ரிக்காவை பிடிச்சிருக்கு. ரெண்டு பேருமே சேர்ந்த மாதிரி இந்த இடத்துல ரொமான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஈரின் கடைசியா அலெக்ஸ்னு ஒரு நபரை மீட் பண்ண மாதிரி காமிச்சாங்கல்ல, அவருக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சிருது போல. அடிக்கடி இவங்களை மீட் பண்றதுக்காக வந்துடுறாரு. அவர் துபாய்க்கு போக போறாராம், நீயும் என் கூட வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இல்ல எனக்கு பையன் இருக்கான்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க. பையனை இங்க இருக்கிற ஒரு இடத்துல சேர்த்துருவோம், மாசம் மாசம் காசை மட்டும் அனுப்பி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்றாரு. இதை கேட்டு இவங்க பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. என் பையன் இல்லாம நான் எங்கேயும் வரமாட்டேன், இதுக்கப்புறம் என்னை விட்டுருங்கன்ற மாதிரிலாம் இங்க இருந்து கோவமா கிளம்புறாங்க. ஏற்கனவே எரிக்னு ஒரு நபரை இவங்க மீட் பண்ணாங்கல்ல, அந்த நபரை இவங்களுக்கு லைட்டா பிடிக்கவும் செஞ்சிருக்கோம். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்த மாதிரி டேட் மாதிரி வெளியே வந்திருக்காங்க. இப்ப அவர் அவரை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, இவங்களும் இவங்கள பத்தி எல்லாம் சொல்றாங்க. அதாவது இவங்களோட பர்சனலை பத்தி எல்லாம் சொல்றாங்க. என் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணாரு, இப்படி இறந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதை நினைச்சு இவருமே இந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஏறக்குறைய ரெண்டு பேருமே ஒரே நிலைமையில தான் இருக்கோன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. போக போக இவங்க ரெண்டு பேருமே லைட்டா ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலா இவர்கிட்ட இவங்க காசெல்லாம் பேசல, இவரை பிடிச்சிருக்குல்ல அதனால ஃப்ரீயா தான் இவர் கூட ஒன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஈரேன் இருக்காங்கல்ல, முன்ன மாதிரி பையன் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அம்மா இன்னைக்கு நைட்டு மட்டும் இங்கேயே இருங்க, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் பையன் சொல்றான். ஆனா இன்னைக்கு நைட்டு ஒரு கிளைண்ட்டை இவங்க பார்க்கணும் போல, புரிஞ்சுக்கோப்பா அம்மாக்கு வேலை இருக்கு, அம்மா சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் இங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படியே கட் பண்ணி வேற ஒரு நாள் நடக்கிறத நமக்கு காட்டுறாங்க. ஈரின் ஒரு இடத்துல கிளைண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்துலயே ஒரு லேடி நின்னுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அவங்க விலை மாது இல்ல, ஆனா மத்தவங்க விலை மாதுன்ற மாதிரி டீல் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த லேடியும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஈரின் காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஈரின் வந்ததுனால அந்த ரெண்டு ஆட்களும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ஈரின் காப்பாத்துனாங்கல்ல, அதுக்காக அந்த லேடி நன்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்டுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஓஹோ அப்படியான்ற மாதிரி ஈரினும் நார்மலா பேசுறாங்க. இந்த மாதிரி இவங்க ஜென்ரலா பேசிட்டு இருக்காங்கல்ல, அப்பதான் அந்த லேடியோட ஹஸ்பண்ட் இந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அவர் வேற யாரும் கிடையாது, எரிக்கா தான் இருப்பாரு. எரிக்கு என் ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா இவங்க தான் ஒய்ஃப்னு தெரிஞ்சோன்னா ஈரின் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அந்த ஷாக்கெல்லாம் காட்டிக்க மாட்டாங்க. ஒய்ஃபு கிட்ட சகஜமா மேற்கொண்டு பேசிட்டு இருக்காங்க. எரிக்கோட ஒய்ஃப் இந்த இடத்துக்கு வந்ததுக்கே ஒரு காரணம் இருக்கு. ஒரு விலை மாதுவை கூட்டு போறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஈரின் விலை மாதுன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க வரீங்களான்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. ஆக்சுவலா எரிக்கோட ஒய்ஃபை சீக்கிரமா சாக போறாங்க. சாகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். அதாவது ஹஸ்பண்ட் இவங்க வேற ஒரு பொண்ணு சேர்ந்து ஒன்னா இருக்கணும்ன்ற மாதிரி ஆசை இருக்கும். அதை பத்திலாம் ஈரின் கிட்ட எடுத்து சொல்றாங்க. ஈரின் எனக்கு ஓகேன்ற மாதிரி ஏத்துக்கிறாங்க. சோ இவங்க மூணு பேருமே இந்த இடத்துல ஒன்னாலாம் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சு ஈரின் இங்க இருந்து கிளம்புறாங்க. அப்ப எரிக் இருக்கார்ல, இவங்க கிட்ட பேசுறதுக்காக வராரு. உன்கிட்ட நான் எதுவும் பேச விரும்பலன்ற மாதிரி இவங்க கோவப்படுறாங்க. நீ எதனால கோவப்படுறன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஆனா நான் சொல்றதை கேளு, நான் ஒரு போலீஸ் ஆபீசர் தான், ஒரு நெட்வொர்க்கை பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆக்சுவலா சாண்டோஸும் இன்னும் சில ஆட்களும் சேர்ந்த மாதிரி தான் இந்த நெட்வொர்க்கே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நெட்வொர்க்ல முக்கியமான ஆளுங்க யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். சீக்கிரமே அந்த நெட்வொர்க்ல முக்கியமான ஆளுங்களை நான் பிடிச்சிருவேன். அப்ப நீ அந்த இடத்துல இருக்கிறது நல்லது இல்ல, உன் லைஃபே ஸ்பாயில் ஆயிடும். உன்னை பத்திலாம் நீ சொல்லியிருக்கல்ல, அதனால தான் உன்கிட்ட இதை சொல்றேன், நீ தப்பிச்சுக்கோன்னு சொல்றாரு.
இப்ப ஈரேன் இருக்காங்கல்ல, பேசணுன்ற மாதிரி ரிக்காவை வீட்டுக்கு வர வச்சிடுறாங்க. அன்னைக்கு எரிக்னு ஒரு நபரை அறிமுகப்படுத்தி வச்சேன்ல, அவன் ஒரு ஏஜென்ட்டா, நம்மளெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கானா, இந்த நெட்வொர்க்கே பிடிக்க போறானா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ரிக்கா இருக்காங்கல்ல, நீ சாண்டோஸை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க, அவனுக்கு நிறைய பெரிய ஆளுங்களெல்லாம் தெரியும், அவனை மீறி யாரும் நம்ம மேலெல்லாம் கை வைக்க முடியாது, நீ தேவையில்லாம இதை பத்தி எல்லாம் யோசிக்காத, ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி ரிக்கா இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இப்ப அந்த எரிக்கு ஜாகிங் மாதிரி ஓடி வந்துட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா ஒரு வேன்ல நிறைய ஆட்கள் வராங்க. வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா கன்னெல்லாம் காமிச்சு இவரை அமுக்கி தூக்கிட்டு போறாங்க. ரிக்கா சாண்டோஸ் கிட்ட சொல்லியிருக்கா, சாண்டோஸ் தான் இப்படி பண்ணிருக்காரு போல. ஆக்சுவலா ஈரின் கிட்ட எரிக்கோட நம்பர் இருக்கும். எரிக் நம்பருக்கு கால் பண்ணி பாக்குறாங்க. அவர் போனை எடுக்கவே மாட்டாரு. ஏதோ தப்பா இருக்குன்றதை இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ரிக்கா வீட்டுல போய் பார்க்கலான்ற மாதிரி ரிக்காவை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. உள்ள நுழையலான்னு பார்த்தா உள்ள பேசிக்கிற சவுண்டு கேக்குது. என்ன பேசிக்கிறாங்கன்ற மாதிரி இவங்களுமே கேக்குறாங்க. சாண்டோஸும் ரிக்காவும் சேர்ந்த மாதிரி அவங்களுக்கு மேல இருக்க ஒருத்தர் கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்க எல்லாம் சேர்ந்து ஈரினோட கதையை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் அந்த ஆபீசரை லாக் பண்ணி வச்சிருக்கோம்ல, அவன் கதையும் முடிக்கணும்ன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. எது நம்ம கதையை முடிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி ஈரின் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ரிக்கா எதுவுமே சொல்லாம இருக்கால, அதனால ரிக்கா மேலேயே இவங்களுக்கு கோவம் வருது. அந்த ஆபீசரை லாக் பண்ணதை பத்தி இவங்க பேசினாங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்து அந்த ஆபீசரை இவங்க காப்பாத்திடுறாங்க. ஆபீசரும் சிக்னல் மாதிரி மத்த ஆளுங்களுக்கு தந்துடுறாரு. இப்ப மத்த ஆளுங்க இருக்காங்கல்ல, இந்த லொகேஷனுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி வேகமா கிளம்புறாங்க. அதே சமயம் எரிக் இருக்கார்ல, இங்க இருக்க மூணு பேரையும் பிடிக்கணும்ன்ற மாதிரி அந்த இடத்துக்கு வந்து இந்த மூணு பேர் கூடயும் சண்டை போடுறாரு. எரிக்கோட டீம் ஆட்கள் இப்பதான் பொறுமையா இந்த பில்டிங் குள்ள நுழையிறாங்க. ஒவ்வொரு இடமா தாண்டி வந்துட்டு இருக்காங்க. எரிக்கு தனியாவே இங்க இருக்கவங்க எல்லாம் பயங்கரமா சமாளிக்கிறாரு. எரிக் இருக்கார்ல, சாண்டோஸ ஷூட் பண்றாரு. அவன் இறந்து போயிடுறான். இதை பாக்குற ரிக்கா கோவப்பட்டு இந்த ஆபீசரை ஷூட் பண்றாங்க. எரிக்கும் காயப்பட்டு கீழே விழுந்திருக்காரு. அதே சமயம் ஈரின் நாள் தானே இதெல்லாம் நடந்தது, உன் கதையை முடிக்கிறேன்ற மாதிரிலாம் ரிக்கா சொல்லிட்டு இருக்காங்க. ரிக்கா தயவு செஞ்சு எதுவும் பண்ணாத, என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரிலாம் ஈரின் கெஞ்சிட்டு இருக்காங்க. எரிக் இறந்துலாம் போயிருக்க மாட்டாரு, காயப்பட்டு கீழே தான் விழுந்திருப்பாரு. இப்ப எரிக்கு சட்டுன்னு அங்க இருக்க ரிக்காவை ஷூட் பண்ணிடுறாரு. ரிக்கா இந்த இடத்துல இறந்து போயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் ரிக்கா ஃப்ரெண்டுல, இதை நினைச்சு ஈரின் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இப்ப அந்த எரிக்கும் தவண்டு தவண்டி உங்களுக்கு பக்கத்துல வந்துடுறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் டீம் மொத்த பேரும் வந்துருவாங்க, அவங்க வரும்போது நீ இருந்தனா நீயும் தான் மாட்டுவ, அதனால கொஞ்சம் காசு எடுத்துட்டு கிளம்புன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இவங்க போகாமையே இருக்காங்க. ஆனா இவர் இருக்கார்ல, நிறைய காசெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறாரு. இதை எடுத்துட்டு முதல்ல இங்க இருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி இவங்களும் ஏத்துக்கிறாங்க. அந்த அதிகாரிங்களாம் வேற ஒரு வழியா வருவாங்க. இவங்க அதுக்கு ஆப்போசிட் சைட்ல கிளம்பிடுறாங்க. கொஞ்சம் சோகமா தான் இங்க இருந்து கிளம்பி போறாங்க. உன் பையனை கூட்டிட்டு வேற ஒரு பகுதிக்கு போயிடுன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இவங்களுமே டிராவல் பண்ணி வேற ஒரு பகுதிக்கு வந்து வாழலாம் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பகுதியில பார்ட்டி நடக்கும். அங்க இருக்க ஸ்விம்மிங் பூல்ல உட்காந்து தான் இந்த விஷயத்தெல்லாம் இவங்க யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப பையன் இருக்கான்ல, எனக்கு ஒரு அங்கிள் ஒரு கிஃப்ட் தந்தாருமா அப்படின்ற மாதிரி கிஃப்ட் எல்லாம் காட்டுறான். யார் தந்தா அப்படின்ற மாதிரிலாம் இவங்க கேக்குறாங்க.
அந்த பையனுமே அந்த அங்கிளை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். அந்த அங்கிள் யாருன்னு இப்பதான் நமக்கு காட்டுறாங்க. அது எரிக்கா தான் இருக்கும். எரிக்கோட ஒய்ஃபு உண்மையிலேயே இப்ப இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கும், அதனால அவங்க இறந்து போயிட்டாங்க. எரிக்கு இவங்கள பாக்குறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. எரிக்கு இவங்களை பிடிக்கும்ல, இவங்களுக்குமே எரிக்க பிடிக்கும். ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. இதோடயே இந்த படத்தை நமக்கு முடிச்சிடுறாங்க. இந்த படத்துல ஏகப்பட்ட அடல்ட் கண்டென்ட் வரும். நியூட் சீன்லாம் சாதாரணமா வரும். அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி தான் இந்த படத்தை நான் சொல்லியிருக்கேன். இந்த படத்தோட கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம த்ரீ சிக்ஸ்டி Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரி வீடியோக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும்.